சமீபத்தில் நிறைய ஹோட்டல்ஸில் வந்து ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த எல்லா ஹோட்டல்ஸ்லேயுமே வந்து மோசமான முறையில் வந்து உணவுகள் தயாரிக்கப்படுது, கெட்டுப்போன இறைச்சியெல்லாம் பயன்படுத்தி பிரியாணிலாம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய கம்ப்ளைண்ட்ஸுங்கிறது வெளியில் வந்திருக்கு. ஏகப்பட்ட ஹோட்டல்ஸை வந்து சீல் வச்சுருக்காங்க. இது தொடர்கதையாக நடந்துக்கிட்டே இருக்குது. இதற்கான காரணம் என்ன? ஏன் இவ்வளோ மோசமாக ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கிறது இந்தியாவில் மாறிடுச்சு? இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது ஃபுட் இண்டஸ்ட்ரி எவ்வளவு தூரம் கண்டாமினேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான். வாங்க. பிரியாணி அப்படின்னாலே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான பிரியாணி எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி தான். கண்ணை மூடிட்டு அதில் ஆர்டர் பண்ணுவேன். எனக்கும் ஜானுக்கும் சண்டை வரும். ஏன்னா ஜான் வந்து எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி பிரியர் கிடையாது. அவ்வளோ தூரம் ட்ரஸ்ட்வர்த்தியாக இருந்த ஒரு பிராண்டில் வந்து ரைட் பண்ணியிருக்காங்க, கெட்டுப்போன கறியை வச்சு பிரியாணி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற நியூஸை பார்த்த உடனே பயங்கரமான ஷாக் எனக்கு. இவ்வளோ தூரம் நம்ம நம்பிக்கையாக உணவு வாங்கக்கூடிய ஒரு இடத்துலையே இவ்வளோ மோசமாலாம் செய்வாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோபம் தான் அதிகமாக வந்துச்சு. இதே மாதிரி பல ஹோட்டல்ஸுடைய பேருங்கிறது அடிக்கடி அடிபட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்பு பிரியாணி கடையில் கூட இதே மாதிரி ரைடு பண்ணி சீல் வச்சாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்துச்சு. அப்பு வந்து நான் கரெக்டாக தான் இருந்தேன், ஆனால் என் கடையை வந்து வேணுக்குனே சீல் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோலாம் போட்டிருந்தார். ஏன் ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கிறது இவ்வளோ கிரிட்டிக்கலாக இந்தியாவில் மாறிக்கிட்டு இருக்கு? இந்தியாவில் எவ்வளவு தூரம் இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி மோசமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு ரிப்போர்ட்டையே உதாரணமாக சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சயின்ஸ் டைரக்டில் ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கலுங்கிறது பப்ளிஷ் ஆச்சு. அது மூலமாக ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இந்தியாவில் மோசமான உணவு சாப்பிட்டதால் மட்டுமே இறந்து போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்படி மோசமான உணவு சாப்பிட்றதால மட்டுமே இந்தியாவில் ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட பத்து கோடி பேர் பாதிக்கப்படுறாங்க. அதில் நிறைய பேருக்கு சீரியஸான ஹாஸ்பிட்டலைசேஷன் நிலைமைங்கிறது உருவாகுது அப்படிங்கிறது இந்த ரிசர்ச் மூலமாக தெரிய வந்துச்சு. இப்படி மோசமான உணவுகளை சாப்பிட்றதால இந்தியாவில் ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட பத்து கோடி பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. அதில் நிறைய பேர் ரொம்ப கிரிட்டிக்கலான நிலைமைக்கு போகிறாங்க. இது எப்படி தெரியுமா இருக்குது? நம்ம காசை வச்சு நமக்கே ஆப்பு வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா காசு கொடுத்து தான் சாப்பாடு வாங்குறோம், அதை சாப்பிட்டு நம்ம உடம்புக்கு மோசமாகுது. அதை சரி பண்ணணும்னு போனால் இருக்கிற காசு மொத்தமாக காலியாகுது. அப்படி தான் இப்போ நிலைமைங்கிறது இருக்குது. நம்ம சாப்பாடை எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனால் அதுக்கு அதிகமாக செலவு பண்ணாமல் எப்படி இருக்கணும்னு யோசிக்கணும். அதுக்கு தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுடைய மெடிக்கல் பில்ஸ்லாம் ரொம்ப அதிகம். நம்மளுடைய ஒட்டுமொத்த சேவிங்ஸையும் காலி பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் பில்ஸ்லாம் வரும். அதுக்கு நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா பெரிய அளவுக்கு நம்மளுடைய சேவிங்ஸை இழக்காம பாதிக்கு மேலே நம்ம இன்சூரன்ஸ்லேயே கவர் பண்ணிக்க முடியும். அதுவும் இந்த இன்சூரன்ஸுங்கிறது நமக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய ஒட்டுமொத்த ஃபேமிலிக்கே எடுத்துக்க முடியும். ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து இன்றைக்கி ஹெல்த் இன்சூரன்ஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதில் நமக்கு பெஸ்ட்டாக சூட் ஆகக்கூடிய இன்சூரன்ஸை வந்து நம்மளே ஈஸியாக எடுத்துக்கலாம். அதுவும் ஆன்லைனில் எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி.
இப்படி ஏகப்பட்ட கம்பெனிஸோடைய பாலிசிஸை கம்பேர் பண்ணி பார்த்து நமக்கு பெஸ்ட்டாக சூட் ஆகக்கூடிய பாலிசியை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் எடுத்துக்கிறதுக்கான லிங்க்கை தான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வெறும் மாதம் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நீங்கள் ஒரு கோடி ரூபா அளவுக்கான பாலிசியை உங்கள் ஃபேமிலிக்கு எடுத்துக்க முடியும். என்ஆர்ஐயாக இருக்கீங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்கு, உங்கள் பேரண்ட்ஸுக்கெலாம் நீங்கள் ஜிஎஸ்டி எக்ஸம்ஷனோட இன்சூரன்ஸ் எடுத்துக்க முடியும். நாமனா ஹெல்த் இன்சூரன்ஸில் மெட்டர்னிட்டி கவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க மூலமாக பாலிசிஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மூணு மாதம் வெயிட்டிங் பீரியட்லேயே மெட்டர்னிட்டி கவரை நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் கூட இந்த பாலிசி எடுத்துக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்சூரன்ஸ்லாம் ஆன்லைனில் எடுக்கிறதுக்கு இவங்க இந்தியாவுடைய ட்ரஸ்டட் பிளாட்ஃபார்மாக இருக்காங்க. இவங்க மூலமாக இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நமக்கு எடுக்கிறதுல மட்டும் கஸ்டமர் சப்போர்ட் பண்ணுறதில்ல, கிளைம் டைம்லையுமே வித்தின் தேர்ட்டி மினிட்ஸில் நமக்குன்னு ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜரை வந்து அசைன் பண்ணி நமக்கான கிளைம் ப்ராசஸை ரொம்ப சீம்லெஸ்ஸாக பண்ணுறாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸை உங்கள் ஃபேமிலிக்குன்னு எடுத்து வச்சுக்காமல் இருந்தீங்கன்னா இப்போவே எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி தேவைக்கு அது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க் மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. மறக்காமல் உங்கள் ஃபேமிலிக்கான ஒரு இன்சூரன்ஸை போட்டு வச்சுருங்க. இப்போது ஃபுட் இண்டஸ்ட்ரி எந்த அளவுக்கு மோசமாயிட்டு இருக்கு அப்படிங்கிற மேட்டருக்கு வருவோம். ஃபுட் சேஃப்டி அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப புதுசு. ரெண்டாயிரத்தி ஆறில் தான் இதுக்குன்னு ஒரு சட்டத்தை உருவாக்குறோம். அதுக்கப்புறமா தான் Food Safety and Standards Authority of India அப்படிங்கிற எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படிங்கிற அமைப்பையை நம்ம உருவாக்குறோம். அந்த அமைப்பு மூலமாக தான் எல்லா ஹோட்டல்ஸும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், லைசன்ஸ் வாங்கிக்கணும். அதே மாதிரி அவங்க எந்த அளவுக்கு கரெக்டாக வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை நடத்துகிறாங்க, தயாரிக்கக்கூடிய உணவுலாம் சரியாக இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுற ப்ராசஸ்லாம் அதுக்கப்புறமா தான் ஆரம்பிச்சது. அதனால் ஃபுட் சேஃப்டி அப்படிங்கிறது இந்தியாவில் முழுமையாக முறைப்படுத்தாத ஒன்றா தான் இன்றைக்கும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே எஃப்எஸ்எஸ்ஏ அமைப்புங்கிறது ஒரு சர்வேங்கிறத பண்ணாங்க. அதில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே, அதாவது அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஃபுட்டில் adulteration அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. எந்த அளவுக்குன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் உணவில் கலப்படம் அப்படிங்கிறது பதினஞ்சு சதவீதம் அளவுக்கு இருந்திருக்கு. அதுவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அஞ்சு வருஷத்துக்குள்ளே அது இருபத்தெட்டு சதவீதமாக உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட டபுள் மடங்கு உயர்ந்திருக்கு. இவ்வளவு தூரம் ஃபுட் அடல்ட்ரேஷனுங்கிறது எவ்வளவு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தாலும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்யுது. சரி, உணவுங்கிறத எவ்வளவு மோசமாக தான் தயாரிக்கிறாங்க? ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமே. சிக்கன் இருக்குல்ல, சிக்கன் வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அதையும் எடுத்து சமைச்சு நமக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி தந்துக்கிட்டு இருக்காங்க பல ஹோட்டல்ஸில். ஆனால் அந்த சிக்கன்லேருந்து ஸ்மெல் வந்துடக்கூடாது, அது கெட்டுப்போன சிக்கன்னு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சிக்கன் மேலே வினிகரையும் எம்எஸ்டின்னு சொல்லக்கூடிய மோனோசோடியம் குளுக்கோமேட்டையும் கலந்து ஊற்றிடுவாங்களாம். இதனால் சிக்கன் வந்து கெட்டு போயிருந்தாலும் ஸ்மெல் அடிக்காமல் அப்படியே இருக்கும். அது ஃப்ரெஷ் சிக்கன் நினச்சி நாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஜூஸ், நம்ம நிறைய ஹோட்டல்ஸுக்கு போய் ஜூஸ் வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அதில் பயன்படுத்தக்கூடிய பழங்கள் எல்லாமே கெட்டுப்போன பழங்களாக இருக்கும். இல்லைன்னா பழக்கடைகளில் மண்டியில் வந்து போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் எலி வந்து கடிச்சிட்டு போயிருக்குமா. அந்த எலி வந்து கடிச்சிட்டு போன பழங்களை சீப் ரேட்டுக்கு வாங்கி அதை வந்து ஜூஸாக போட்டு நமக்கு தர்றாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பழத்துல இருந்து தான் இந்த ஜூஸை போட்டாங்கன்னு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஃப்ரூட்டோடைய எசன்ஸையும் அதிகமான அளவுக்கு சுகரையும் சேர்த்து நமக்கு வந்து ஜூஸ் அப்படின்னு கொடுத்து ஏமாத்துறாங்க. அதே மாதிரி வாழைப்பழம், தக்காளி, அவகேடோ மாதிரியான ஃப்ரூட்ஸ்லலாம் அது வந்து நல்லா பழுத்திருக்கு, இல்லைன்னா பார்க்க சூப்பராக இருக்குன்னு தெரியறதுக்காக எத்தில் ஃபார்ம் ஸ்ப்ரேங்கிறத வந்து ஸ்ப்ரே பண்ணி அதை தான் நமக்கு நல்ல பழம்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரோஸ் மில்க், காட்டன் கேண்டி எல்லாம் நம்மள பல பேர் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம், அடிக்கடி சாப்பிடுவோம். அதில் ரோடமின் பி அப்படிங்கிற ஒன்றை கலக்கிறாங்க. இது துணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய டை மெட்டீரியல். அந்த டை வந்து நம்ம நாக்கில் அப்படியே ரோஸாக ஒட்டணும் அப்படிங்கிறதுக்காக இதில் கலக்கிறாங்க. குடிச்சு முடிச்சுட்டு நாக்கு ரோஸ் ஆயிடுச்சு பாடுறா, பியூர் ரோஸ் மில்க் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு தான். ஆனால் இந்த ரோடமைன் பிங்கிறது நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், கேன்சரை கூட உருவாக்கும். இதை பஞ்சு மிட்டாயில் எப்படிலாம் கலக்கிறாங்க அப்படிங்கிறத ஏற்கனவே பஞ்சு மிட்டாயை பற்றின எபிசோடு உணவு அரசியலில் நம்ம பண்ணியிருந்தோம். பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்கள், உங்களுக்கு புரிதல்ங்கிறது கிடைக்கும். இப்படி நேரடியாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து வாங்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் வரைக்கும் எல்லாத்துலேயுமே கலப்படம் அப்படிங்கிறது மாறிடுச்சு. இந்தியாவுடைய ஃபுட் மார்க்கெட்டுங்கிறது ரொம்ப பெருசு, பயங்கரமான அளவுக்கு பணம் புரளக்கூடிய இண்டஸ்ட்ரி அது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட nine hundred billion American dollar அளவுக்கான ரெவென்யூ அப்படிங்கிறது ஃபுட் மார்க்கெட்டில் இந்தியாவிலேருந்து உற்பத்தி ஆக போகுது. இந்த வேல்யூங்கிறது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஒன் ட்ரில்லியனை தாண்டிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்குது இந்த ஃபுட் மார்க்கெட். இவ்வளோ பணம் புரளக்கூடிய இண்டஸ்ட்ரி அது இருக்குது அப்படிங்கிறதால இதில் மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு முழுக்க முழுக்க பணத்தை மட்டுமே பார்க்கணுங்கிற எண்ணத்தோடு செயல்படுறதுடைய விளைவு தான் இவ்வளோ ஃபுட் அடல்ட்ரேஷனுங்கிறது நடக்குது. ஆனால் அவங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, இவ்வளோ பணம் புரளுது இல்லையா, இது எல்லாமே என் கன்சியூமர்ஸாக இருக்கும்ல நம்மளால தான். நம்மளை அவங்க சரியாக கவனித்து பார்த்துக்கிட்டாதான் அது கரெக்டாக வளரும், இல்லைன்னா அது வளராமல் போயிடும். சரி, எந்த வகையிலலாம் ஃபுட்டில் கண்டாமினேஷன் அப்படிங்கிறது நடக்குது? மூணு வகையில் இந்த கண்டாமினேஷன் அப்படிங்கிறது நடக்குது. ஒன்று வந்து ஃபிசிக்கல் கண்டாமினேஷன். இது வந்து என்ன மாதிரியான கண்டாமினேஷன்னா, உணவு சமைப்பாங்க இல்லையா, அவங்களுடைய முடியோ நகமோ இல்லைன்னா கரப்பாம்பூச்சி மாதிரியான ஏதாவது மேட்ரோ ஃபிசிக்கலாக உணவில் கலப்படமாக இருந்ததுன்னா அதுதான் இந்த ஃபிசிக்கல் கண்டாமினேஷன் சொல்லுவாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கேன், டேட்ஸ்ல இருந்து எப்படி கொட்டையை வெளியில் எடுக்கிறாங்கன்னு. அதுதான் ஃபிசிக்கல் கண்டாமினேஷனுக்கு சரியான எக்ஸாம்பிள். ரெண்டாவது கெமிக்கல் கண்டாமினேஷன். இந்த கெமிக்கல் கண்டாமினேஷன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் கெமிக்கலாக உணவில் கலப்படம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். இது வந்து எதர்ச்சியாகவும் நடக்கலாம். அதாவது ஒரு பாத்திரம் வந்து சரியாக கழுவப்படாமல் இருந்ததுன்னா அதில் இருக்கக்கூடிய லிக்யூட்னால, சோப் லிக்யூட்னால ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனுங்கிறது ஏற்படலாம். இல்லைன்னா லெமனை வந்து காப்பர் பிளேட்டில் வச்சு சமைக்கும் போது அதுலேயும் கெமிக்கல் ரியாக்ஷனுங்கிறது ஏற்படலாம். இல்லைன்னா பர்பஸாகவே பண்ணலாம். இந்த மாம்பழத்தை பழுக்க வைக்கிறதுக்காக எத்தில் ஃபார்மை பயன்படுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி. மூணாவதாக இருக்கிறது தான் பயாலாஜிக்கல் கண்டாமினேஷன். இந்த கண்டாமினேஷன் வந்து கெட்டுப்போன இறைச்சியை பயன்படுத்தியோ இல்லைன்னா அழுகி போன பழங்களையோ காய்கறியோ பயன்படுத்தி சமைக்கக்கூடிய உணவுகள் இந்த மாதிரியான கண்டாமினேஷன் வகையில் வந்து சேரும். இது மாதிரியான கண்டாமினேஷனை கண்டுபிடிச்சு அதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுக்கிறது தான் எஃப்எஸ்எஸ்ஏஐக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. எஃப்எஸ்எஸ்ஏஐ ரெகுலேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே ஒரு ஹோட்டல் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க பெருசாக வந்து லைசன்ஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை, வெறும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் மட்டும் போதும். ஆனால் பன்னெண்டு லட்சத்துக்கு அதிகமாக அவங்களுடைய டேர்ன் ஓவர் இருக்குது அப்படின்னா அப்போது அவங்க லைசன்ஸ் அப்படிங்கிறத வாங்கணும். ஆனால் இந்தியாவில் எஃப்எஸ்எஸ்ஐ கீழே இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸுடைய எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் அளவுக்கான ஹோட்டல்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி லைசன்ஸ்டு ஹோல்டர்ஸாக இருக்காங்க. மீதி எல்லாருமே ரெஜிஸ்டர்ட் கேட்டகரியில் தான் வர்றாங்க. ஏன் எல்லாருக்குமே லைசன்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு க்ரைட்டீரியா கொண்டு வரலாமே அப்படின்னு யோசிக்கலாம். அதற்கான சவாலுங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா எஃப்எஸ்எஸ்ஏஐல இருக்குது. எஃப்எஸ்எஸ்ஏஐல அதிகமான எண்ணிக்கையில் ஊழியர்கள் கிடையாது. போதிய அளவுக்கு ஊழியர்கள் இல்லாததால் இதை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது அவங்களுக்கு ரொம்ப பெரிய சிரமமாக இருக்குது. எஃப்எஸ்எஸ்ஐ ஒரு ஹோட்டலுக்கு ரைடு போகிறாங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கம்ப்ளைண்ட் வந்தால் மட்டும்தான் அந்த ஹோட்டலுக்கு ரைடு போவாங்க. அதுவும் அந்த ஹோட்டலில் ஏதாவது பர்டிகுலர் உணவுல தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னா அந்த உணவு தான் ஃபஸ்ட்டு போய் அவங்க ரைடுங்கிறத நடத்துவாங்க. வெறும் அஞ்சு சதவீதத்துக்கு தான் திடீர்னு எப்போவாவது போய் ரைடு நடக்கக்கூடிய வழக்கம்ங்கிறது இருக்குது. ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன கணக்கை பார்ப்போம். பெங்களூர், சென்னை மாதிரியான மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில் எஃப்எஸ்எஸ்ஐ அமைப்பு ஜோன்ஸை பிரிக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு ஜோன்லேயும் இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ் எல்லாமே ஒரு நாலஞ்சு ஆஃபீஸர்ஸுக்கு கீழே தான் வருது. அந்த நாலஞ்சு ஆஃபீஸர் தான் அத்தனை ஹோட்டல்ஸையுமே கண்காணிக்கணும். இது எப்படி முடியும்? இதை கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இருபத்தி நாலு ஆஃபீஸர்ஸுக்கு கீழே முப்பதாயிரம் ஹோட்டல் வருது. இவ்வளோ ஆயிரம் ஹோட்டலை இருபத்தி நாலு ஆஃபீஸரை வச்சு எப்படி மெயின்டைன் பண்ண முடியுங்க? கஷ்டம் இல்லை. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய சவாலாக இருக்குது. அதோட இந்த மாதிரி கண்டாமினேஷனுங்கிறது எப்போ ரொம்ப ரொம்ப அதிகமாச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கொரோனா பீரியடுக்கு அப்புறம் தான். கோவிட் டைமில் தான் அதிகமாக நம்ம ஆன்லைன் ஃபுட்ஸை வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு பழகிட்டோம். எதுனாலும் ஃபுட்டை வந்து ஆர்டர் போட்டால் வந்துடும் அப்படிங்கிற பழக்கங்கிறது ரொம்ப அதிகமானது இந்த டைமில் தான். இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ மூலமாக மட்டுமே எக்கச்சக்கமான பிஸ்னஸ்ங்கிறது ஃபுட் மார்க்கெட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படி வந்து சேரக்கூடிய ஃபுட்டுங்கிறது ஒழுங்காக தரமானதாக இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறியாக இன்றைக்கி மாறிடுச்சு. நேரில் போய் ஹோட்டலில் சாப்பிடும்போதாவது என்னங்க இவ்வளோ மோசமாக சாப்பாடு இருக்குது அப்படின்னு நம்மளால் கேள்வி கேட்க முடியும். ஆனால் ஆன்லைன் மூலமாக ஃபுட் ஆர்டர் பண்ணி நமக்கு டெலிவரி ஆகும்போது அது ரொம்ப தரமற்றதாக இருந்தாலும் நாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறதை தவிர்த்துடுறோம் அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது. ஏன்னா நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொல்யூஷனை தேடுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுது. அதனாலேயே நல்லா இல்லை, காசு வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சி தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு நாம் ஆரம்பிச்சிடறோம். இதோட இன்னொரு சிக்கல் என்ன, ஆன்லைனில் நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ணுறது அதிகமானதுக்கப்புறமா க்ளவுட் கிச்சன்ஸுங்கிறதும் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காமன் கிச்சனில் ஏகப்பட்ட பிராண்ட்ஸ் வந்து அவங்களுடைய உணவை தயாரித்து நமக்கு வந்து ஃபுட்டை வந்து டெலிவரி பண்ணுறாங்க. நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு நல்ல ஹோட்டல் இருக்குது, சூப்பராக இருக்குன்னு நீங்கள் ஸ்விக்கியில் சாப்பிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஹோட்டல் எங்கே இருக்குடான்னு தேடி நீங்கள் போனீங்கன்னா அந்த ஹோட்டல் நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. அது ஒரு க்ளவுட் கிச்சனாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய க்ளவுட் கிச்சன்ஸுங்கிறது இன்றைக்கி உருவாயிடுச்சு. எஃப்எஸ்எஸ்ஐ வந்து லைசன்ஸ் வாங்கிட்டு தான் இந்த மாதிரி ஹோட்டல் நடத்தணும், பன்னெண்டு லட்சத்துக்கு அதிகமாக டர்ன் ஓவர் பண்ணுறாங்கன்னா அப்படின்னு ஒரு ரூல் வச்சிருக்கு இல்லையா?
இதில் என்ன சிக்கலில் ஏற்பட்டிருக்குன்னு பாருங்கள். பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வந்து இதை ஹேக் பண்ணி பார்த்துருக்காரு. அதில் என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா, ஒரே ஒரு சிங்கிள் அட்ரஸ்லேருந்து முந்நூறு பிராண்ட்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரே ஒரு காமன் க்ளவுட் கிச்சன் அட்ரஸை வச்சு மட்டுமே முந்நூறு பிராண்ட்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஸ்விக்கி மூலமாக. அதனால் இந்த கிச்சன் வந்து உண்மையிலே ஹைஜீனிக்காக இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியவே தெரியாது. அத்தாரிட்டிஸ் போய் செக் பண்ணால் மட்டும்தான் தெரியும். ஒரு ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டல்லேருந்து நம்ம ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்கோம். திருப்பி நேராக போய் அந்த ஹோட்டலில் நம்ம போய் பார்க்கும்போது நல்லா இருக்கா அந்த ஹோட்டலு, ரொம்ப ஹைஜீனாக வச்சுருக்காங்களா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. க்ளவுட் கிச்சனாக இருக்கிறதுனால அந்த கிச்சன் சுத்தமாக தான் இருக்கா இல்லையா எதுவுமே நமக்கு தெரியறதில்ல. ஆனால் அதே சமயத்தில் இதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோவும் எடுக்கக்கூடிய சொல்யூஷன்ஸ் இருக்குது பாருங்கள், அதுவும் சரியாக இல்லை. நீங்கள் இந்த மாதிரி க்ளவுட் கிச்சன்லேருந்து நமக்கு ஒரு ஃபுட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபுட்டு சரியில்லை அப்படின்னு நாம் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க அந்த கிச்சனையே க்ளோஸ் பண்ண போகிறதில்ல, அதில் இருந்து அந்த பிராண்டை மட்டும்தான் தூக்க போகிறாங்க. அதே பிராண்டு வேறு பேரில் அதே ஃபுட்டை மறுபடியும் ஜொமேட்டோ ஸ்விக்கி மூலமாக டெலிவரி பண்ணுறதுக்கான வேலைங்கிறது நடக்கும். ஸோ இது வந்து ஒரு கம்ப்ளீட்டான சொல்யூஷனாக தெரியல. சரி, பப்ளிக் ரிவ்யூ இருக்குல்ல, காமன் ரிவ்யூங்கிறது இருக்குது, அதை வச்சு ஏதாவது சொல்யூஷன் நடக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஜொமேட்டோ அப்படிங்கிறது ஆரம்பத்தில் ஒரு ஹோட்டல் நல்லா இருக்கு, நான் நேரில் போய் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் ரிவ்யூ பண்ணுறதுக்கான சிஸ்டமாக தான் ஜொமேட்டோ இருந்தது. அதுக்கப்புறமா தான் இன்றைக்கி ஃபுட் டெலிவரி பிளாட்ஃபார்மாக அது மாறி இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஜொமேட்டோ ஸ்விக்கி மாதிரியான பிளாட்ஃபார்மில் பப்ளிக் ரிவ்யூஸுக்கான ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்தா இல்லை, ஸ்டார் ரேட்டிங்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இந்த ஸ்டார் ரேட்டிங்குமே சரியாக செயல்படுதா அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியல. நிறைய ஹோட்டல்ஸ் வந்து ஸ்பான்சர்டாக அவங்களுடைய ஆட்ஸை வந்து முன்னாடி கொண்டு வராங்க. நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் இம்மிடியட்டாக ஃபஸ்ட்டு வரக்கூடிய ப்ரிஃபரன்ஸ் அதெல்லாம் குட்டியாக ஸ்பான்சர்ட்னு போட்டு காட்டும். பசியில் இருக்கக்கூடிய அவசரத்தில் ஓப்பன் பண்ணோன்னே இதுதான் ஃபஸ்ட்டு ஹோட்டல் நல்லாயிருக்கும் போல், ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்கில் இருக்குது அப்படின்னு ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த ரேட்டிங்கும் பெய்டடா இல்லை ஆப் மூலமாக ஜென்ரேட் ஆகிருக்கா இல்லை ஜென்யூனான ரேட்டிங் தானா அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியல. கடைசியாக மீடியா. மீடியாவை பொறுத்த வரைக்கும் எங்கே எந்த ஹோட்டல் வந்து ரெய்ட் ஆகி சீல் வச்சாலும் அந்த ஹோட்டல் பேரை சொல்லக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த ஹோட்டல் கிட்ட இருந்து பெரிய அளவுக்கான மார்க்கெட்டிங் ஃபண்டுங்கிறது இந்த மாதிரி மீடியாஸ்க்கு வந்திருக்கலாம், அதனாலேயே அவங்க அவாய்ட் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. ஆனால் இப்படி மீடியாஸ் மறைக்கிறதால எந்த ஹோட்டலில் இந்த மாதிரி கலப்படம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பப்ளிக் ஆகிய நமக்கு தெரியறதே இல்லை. எந்த ஹோட்டல்னு தெரிஞ்சாதானே அதை நம்ம அவாய்ட் பண்ண பார்ப்போம், இல்லை அதை சரி பண்ணியிருக்காங்களா, அதுக்கு அவங்களுக்கு ஏதாவது முயற்சி செஞ்சுருக்காங்களான்னு நம்ம யோசிப்போம். அது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஏன் இந்த கண்டென்ட்காக ரிசர்ச் பண்ணும்போது கொடுங்கையூரில் இருக்கக்கூடிய எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியில் வந்து சீல் வச்சுட்டாங்க அப்படின்னு படித்தேன். அதுக்கப்புறமா பொன்னேரியில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி கடை, ஃபேமஸான பிரியாணி கடையிலையும் இதே மாதிரி ரைடு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி படித்தேன். நான் ரெண்டு வேற ஒரு ஹோட்டல்ஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் ரிசர்ச் பண்ணி பார்த்தா ரெண்டுமே எஸ்எஸ் ஹைதராபாடி தான், ரெண்டுமே ஒரே கடையாக இருக்குது. ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கே இவ்வளோ ரிசர்ச் பண்ணால் தான் தெரிஞ்சுக்க முடியுது. சாதாரணமாக நியூஸ் படிக்கிறவங்க இதை எப்படியெல்லாம் பார்ப்பாங்க, கடந்து போயிடுவாங்க. ஏதோ ஒரு பெரிய ஹோட்டல் போல், எந்த ஹோட்டல்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தானே போவாங்க. அவங்க பேர் வந்து அவங்க பேர் டேமேஜ் ஆயிரும், பிஸ்னஸ் அடிபடும் அப்படிங்கிற பயம் இருந்தால் தானே அதை திரும்ப செய்கிறதுக்கு ஹோட்டல்ஸ்லாம் யோசிப்பாங்க.
எப்படி இருந்தாலும் கரெக்ட் பண்ணிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இருந்தால் எப்படிங்க சொல்யூஷன் கிடைக்கும்? அப்போ இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனே கிடையாதா அப்படின்னு கேட்டால் இருக்குது. மற்ற பல நாடுகள் இதை எந்த மாதிரி செயல்முறைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தாலே நம்மளால் இதை நம்ம நாட்டிலையும் அமல்படுத்தி சரி செய்கிறதுக்கு முடியும். உதாரணத்துக்கு டென்மார்க், ஜப்பான், கனடா மாதிரியான நாடுகளில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இந்த ஃபுட் சேஃப்டியை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. டென்மார்க்கே எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. டென்மார்க்கில் இந்த ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டி இருக்காங்க இல்லையா, அதுக்கு நிறைய ஊழியர்களை அவங்க நியமிச்சிருக்காங்க. ஸோ அவங்களால ரெகுலர் இன்ஸ்பெக்ஷனுங்கிறத நினச்ச நேரத்தில் செய்ய முடியுது. அது போக ஸ்மைலி சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஹோட்டலில் வந்து நல்லா அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்மைலியை வந்து சிரித்த மாதிரியான ஸ்மைலியை வந்து அவங்க கொடுப்பாங்க. அந்த ஸ்மைலியை அவங்க அந்த ஹோட்டல் வாசலில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வைக்கணும். அவங்களோட வெப்சைட்டுக்கு போனால் எந்த ஹோட்டல் என்ன ரேட்டிங் வாங்கியிருக்கு, எப்பப்பெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக வந்து பப்ளிக் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கிறதால அவங்களால ஃபுட் சேஃப்டியை கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த ஒரு சம்பவத்தையே எக்ஸாம்பிளாக பார்ப்போமே. டென்மார்க்கில் கோப்பன்ஹேகன் கேஃபே அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுங்கிறது இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த ரெஸ்டாரண்ட்டில் திடீர் ரெய்டு நடத்தும் போது அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருந்த கிச்சனுங்கிறது சுத்தமாக இல்லை, அங்கே தயாரிக்கக்கூடிய உணவில் கண்டாமினேஷன் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க அதிகாரிகள். உடனே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கோபமான ஸ்மைலிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. ஆஸ் பர் ரூல் அந்த ஸ்மைலியை எல்லா ரெஸ்டாரண்ட்டுக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸும் நல்லா பார்க்குற மாதிரி அவங்க பெரிய சைஸுக்கு டிஸ்பிளேவாக வைக்கணும். அப்படி அவங்க வச்சாங்க. ப்ளஸ் பதினஞ்சு நாள் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு டைமுங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. பதினஞ்சு நாளில் இந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கணும், கிச்சனை வந்து சரியாக்கிடணும், அப்படி இல்லைன்னா ரெஸ்டாரண்ட்டை முழுசாக க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டுச்சு. இந்த ஃபிஃப்டீன் டேஸுக்குள்ளே இந்த ரெஸ்டாரண்ட் என்ன பண்ணாங்கன்னா கம்ப்ளீட்டாக ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு கிச்சனையே கம்ப்ளீட்டாக மாற்றி அமைச்சு எம்ப்ளாயீஸ் எல்லாருக்குமே கரெக்டான ட்ரைனிங்கை கொடுத்து புது ப்ராசஸையே உருவாக்கி சரி பண்ணி நாங்கள் இப்போ எல்லாமே கரெக்டாக மாற்றிட்டோம், இனிமேல் இன்டர்னலாகவே நாங்கள் வந்து இதே மாதிரி கரெக்டாக எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணுவோங்கிற மாதிரி ஒரு ப்ராசஸை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ரீஇன்ஸ்பெக்ஷனுங்கிறது அதில் நடத்தப்பட்டு அந்த ஹோட்டலுக்கு சிரிக்கக்கூடிய ஸ்மைலிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. அதை அதுக்கப்புறமா பெரிய சைஸில் டிஸ்பிளேயில் அவங்க ரெஸ்டாரண்ட்டில் வச்சாங்க. அது அவங்களுடைய கஸ்டமர்ஸோடைய வருகையை இன்னும் அதிகமாக்குச்சு. இப்படி ஓப்பன் சிஸ்டமாக டென்மார்க்குங்கிறது இருக்குது. இதில் இன்னொரு கேள்வி வரும், பிரைப் இருக்குமே, ஈஸியாக காசை கொடுத்து ஸ்மைலியை வாங்கிடலாமே அப்படின்னு தோணல, அதுவும் நடக்காது. ஏன்னா டென்மார்க்கில் விசில் ப்ளோயர்ஸுக்கு, அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து கரப்ஷன் இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டுறவங்களை பாதுகாக்கிறதுக்குன்னு பெரிய அளவுக்கான சட்டங்கிறது இருக்குது, அவங்களுடைய ரகசியத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதனால் கரப்ஷன் எங்கேயாவது நடந்தது அப்படின்னு யாராவது சுட்டி காட்டினாங்க அப்படின்னா இம்மிடியேட்டாக அதில் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அவங்களால முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்களுடைய ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டிங்கிறது ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு, அரசியல் தலையீடே இல்லாமல் சுயேட்சையாக அவங்களால முடிவுகளை எடுக்க முடியும். அதனால் அங்கே கரப்ஷன் நடக்கிறது பெரிய அளவுக்கு குறையுது.
இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம்ங்கிறது இந்தியாவில் இருக்கும். இந்தியாவில் நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போனீங்க அப்படின்னா ஏகப்பட்ட லைசன்ஸை வந்து மாட்டியிருப்பாங்க. எந்த லைசன்ஸ் எதுக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்க, எதில் வாங்கியிருக்காங்கன்னே தெரியாது. சிம்பிளாக காமன் மேனுக்கும் புரிகிற மாதிரி இந்த மாதிரி ஸ்மைலி மாதிரியான மேட்டரை யூஸ் பண்ணலாம். இது நல்ல ஹோட்டல், இது நல்ல ஹோட்டல் இல்லை, இவங்க அதை சரி பண்ணிக்கிட்டாங்க, சரி பண்ணலை அப்படிங்கிற ஒரு மேட்ரு வந்து நமக்கு தெரியணும். அது தெரிய முடியல. அதை மாதிரியான சிம்பிளான விஷயங்களை உருவாக்கணும். கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் இல்லை, ஹோட்டல்ஸுக்குமே அதற்கான வாய்ப்புகளை நம்ம தரணும். இந்தியாவில் ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்கன்னா அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதாகட்டும், அதுக்கான லைசன்ஸ் வாங்குறதாகட்டும் பயங்கர பெரிய ப்ராசஸாக இருக்குது. அவ்வளோ ப்ராசஸை தாண்டி லைசன்ஸ் வாங்குறதுக்குள்ளே நொந்து நூடுல்ஸ் ஆயிடுறாங்க. இது நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட பிரைபிங்கிறது உள்ளே வர ஆரம்பிச்சிருது. நான் சிம்பிளாக லைசன்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன், ஐயாயிரரூவா கொடுத்தா போதும் அப்படின்னு இரநூறுவாய்க்கு வாங்கக்கூடிய லைசன்ஸை அவ்வளோ பணம் கட்டி வாங்க வேண்டிய சூழலுங்கிறது வருது. அதே மாதிரி ஒரு ஹோட்டலுங்கிறது தப்பு செஞ்சுட்டாங்கன்னா அதை சரி பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆப்ஷனுங்கிறது தரப்படணும், தராங்க. ஆனால் அது சரி பண்ணிட்டாங்களா இல்லையாங்கிற ஃபாலோஅப்புங்கிறது இருந்து அதுக்கப்புறம் இது சரியாயிடுச்சு, இந்த ஹோட்டல் இப்போ அவங்கள திருத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறதும் வெளியில் வரணும். இன்னொரு முக்கியமான விஷயம், சட்டம் எல்லாருக்கும் சமமாக இருக்கணும். சாதாரண நிலைமையில் ஹோட்டலை வச்சு நடத்திட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள தான் ரொம்பவும் போட்டு நசுக்குவாங்க. ஆனால் அதே சமயத்தில் பெரிய லெவலில் ஏதாவது ஒரு கம்பெனி மாட்டுச்சுன்னா அதோட பேர் தெரியாது, இல்லைன்னா அந்த கம்பெனிக்கு இம்மிடியட்டாக லைசன்ஸுங்கிறது கிளியர் ஆகிடும், எல்லாம் சரி பண்ணிட்டாங்கன்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க. என்ன சரி பண்ணாங்க, ஏது சரி பண்ணாங்கன்னு ஒன்றும் தெரியாது. இதுதான் நடக்குது. ஏன் மேகி எடுத்துப்போம், மேகியில் பயங்கரமான அளவுக்கு லெட்டை வந்து கலந்துருக்காங்கன்னு பெரிய அளவுக்கு பேசு பொருளாச்சு. அதுக்கப்புறம் மேகி வந்து பேன் பண்ணுற அளவுக்கு நிலமை போச்சு. ஆனால் திரும்பவும் மேகி வந்து மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு. ஆனால் அவங்க உண்மையிலேயே என்ன திருத்திக்கிட்டாங்க, எவ்வளோ குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலுங்கிறது நமக்கு சரியாக தெரியலை. அதை கரெக்டாக வந்து எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி சொல்லலை. அதே சமயத்தில் இந்த இடைப்பட்ட கேப்பில் பதஞ்சலி ப்ராடக்ட்ஸு பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணாங்க. ஆர்கானிக்கு வீட்டில் செஞ்ச நூடுல்ஸ் இது அப்படிங்கிற மாதிரிலாம் ப்ரொமோட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பதஞ்சலி ப்ராடக்ட்ஸ்லேயே ஏகப்பட்ட கண்டாமினேஷன் இருக்குங்கிற கிளைமுங்கிறது வந்துச்சு. ஆனால் அதுக்கான ஆக்ஷனும் பெருசாக எடுத்த மாதிரி தெரியலை. இப்படி பெருத்தவனுக்கு ஒரு சட்டம், இளைச்சவனுக்கு ஒரு சட்டம்ங்கிற மாதிரி இல்லாமல் சட்டம் எல்லாருக்கும் சமமானது தான் அப்படின்னு சொல்லி அதை ஈக்குவலாக செயல்படுத்துறது தான் சரியானதாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே ஃபுட் பிஸ்னஸில் இருக்காங்கல்ல, அவங்க கையில் தான் இதுக்கான மொத்த சொல்யூஷனுமே இருக்குது. அவங்கக்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே விஷயம், தயவு செஞ்சு மனசாட்சியோடு நடந்துக்கோங்க. ஏன்னா உங்கள் ஹோட்டலுக்கு சாப்பிட வரவங்க ஏதோ காசு கொடுக்குற மிஷின் இல்லை, அவங்கள எவ்வளோ வேணால் கொள்ளையடிக்கலாம்னு நினைக்காதீங்க. உங்களுடைய உணவு அவங்களுக்கு சரியானதாக இருக்கணும், உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்ககிட்ட வந்து சாப்பிட வராங்க. அந்த நம்பிக்கையை நினச்சி பார்த்து ஹோட்டலில் நடத்துங்க. உங்கள் ஹோட்டலில் உங்களாலேயே சாப்பிட முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஹோட்டலில் நடத்தாதீங்க, இழுத்து மூடிட்டு வேறு தொழிலுக்கு போயிடுங்க. இப்படி ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க மனசாட்சியோட ஹோட்டலில் நடத்துவாங்க அப்படின்னு நம்புவோம்.
ஆனால் அந்த நம்பிக்கையோடு சேர்த்து நம்மளை நாம் பாதுகாத்துக்க வேண்டிய வேலையும் நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு மேட்ரு தான் ஹெல்த் இன்சூரன்ஸ்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலிக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஆன்லைனில் எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் பெனிஃபிட்ஸுங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது அதுக்கு நீங்கள் கட்டக்கூடிய ப்ரீமியமில் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதும் இருக்குது. இவ்வளோ பெனிஃபிட்ஸோட நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கு ஏன் யோசிக்கணும்? டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பார்த்து உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை இன்றைக்கே எடுத்து வச்சுருங்க.
அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.